இங்கே நாங்கள் சிற்பம் என்றா இந்தியா இந்திய கலைஞர்களை தான் சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே பாருங்க, எங்களோட இலங்கையிலேயே கலைஞர்கள் இருக்கணும். இந்த ஒரு ஆலயத்துக்கான செயற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. காரைநகரில் உள்ளவர்களால் தான் இந்த வடிவமைப்புகள் செய்யப்படுகிறது. நான் அவர்களை இந்திய கலைஞர் ஒன்று தான் முதல் கேட்டேன். நான் இங்கே பாருங்க, அந்த இது என்ன, இது என்னத்துக்கு வைக்கிற யாகசாலை?
குண்டம் குண்டம் யாகசாலை குண்டம் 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 ஒன்று சொல்லு யாகங்கள் செய்கிறது.
ம் உங்களை எடுக்கலாமா வேண்டாமா?
என்ன இருக்கலாம் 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 இருக்கலாம்.
தனியாக இதே எடுக்கவா? இங்கே காரைநகரை விட காரைநகர் தானே என்ன
ஆமாம், காரணம் வேறு இவ்வளவு.
வேறு விளவா?
ஓஹோ,
பேர் சொல்லவா வேண்டாமா?
என்னங்க?
பேர் சொல்லவா வேண்டாமா?
ஆ சொல்லலாம், அதுக்கு தர்சன்.
என்ன பேர்? இதுதான் இந்த யாக குண்டம் என்று சொல்லி நாம் அந்த ஆலயத்துக்கான இங்கால செய்து வச்சிருக்கணும். இதை செய்து கொண்டிருக்கிறார் சொன்ன ஏற்கனவே காரைநகர் வாரிவளவு தர்ஷன். நீங்கள் ஏதாவது தொடர்பு உங்களோட ஆலய வேலைகள் என்றால் அவர்களோட தொடர்பு கொள்ளலாம். உங்களை தெரிந்த லதாங்கி பொதுநலம் யோசிக்கிற ஒரு ஆள், அதால் அவையை கண்ட உடனே அவையை ஊக்குவிக்கணுமென்ற ஒரு பதிவாக இதை பார்க்குறேன். Okay, thank you.